வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். தையல் கலை பகுதியில் வந்து நார்மல் பேண்ட்டு, பட்டியாலா பேண்ட்டு, கேதரிங் பேண்ட்டுக்கு உள்ள வித்தியாசம் என்ன என்பதை பற்றி தான் நான் ஓரளவு சொல்ல போகிறேன். இது வந்து நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து நார்மல் பேண்ட்டு. நார்மல் பேண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டில் வந்து த்ரீ இன்ச்சஸ் எப்போவுமே வைங்க. பேண்ட்டில் ஏன் த்ரீ இன்ச்சஸ் வைக்கிறீங்கன்னா நல்லா பட்டையாக மடித்து நம்ம வைக்கிறதுக்கு த்ரீ இன்ச்சஸ் தேவைப்படும். டூ இன்ச்சஸ் வச்சிங்கன்னா காற்று அடிக்கும் போது அந்த பேண்ட்டு காலில் வந்து ஆ ஆடும் காற்றுக்கு. அதனால் த்ரீ இன்ச்சஸ் வந்து ஸ்டிப்பாக அப்படியே நிற்கும். ஸ்டிப்னஸ் இருந்தால் தான் பேண்ட் அழகாக இருக்கும். நார்மல் பேண்ட்டுக்கு வந்து இங்கே இடுப்புலேருந்து இறக்கம், அதாவது இந்த பகுதி வந்து நேச்சுரல் வேஸ்ட்டு தொடைப்பகுதின்னு சொல்லுவோம். அதோட சுற்றளவுலேருந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஃபோர் இன்ச்சஸ் அது வைக்கணும். சுற்றளவு வந்து நல்லா இழுத்து வச்சு அதுலேருந்து நாலு இன்ச்சஸ் வைக்கணும். இதில் வந்து நீங்கள் ஒன் ஒன்றரை இன்ச்சஸ் வந்து தையலுக்கு விட்டுட்டிங்கன்னா கூட மீதி இருக்கிற ஃபோர் இன்ச்சஸில் ஒன்றரை இன்ச்சஸ் போக ரெண்டரை இன்ச்சஸ், டூ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ்க்கு நீங்கள் ஃப்ரில்லு, ஆஃப் இன்ச்சஸ்க்கு ஒரு ஃப்ரில்ன்ட்டு ஒன் இன்ச்சஸ்க்கு டூ ஃப்ரில் வைக்கணும். இதுதான் நார்மல் பேண்ட்டு. பேண்ட்டு நார்மல் பேண்ட்டுக்கு ஃப்ரில்ஸ் வந்து நம்ம கம்மியாக வைக்கணும். ஃபோர் இன்ச்சஸ் ஃபைவ் இன்ச்சஸ் அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பட்டியா, இது வந்து கேதரிங் மாடல். கேதரிங்க்கு என்ன வித்தியாசம்னா நார்மலோட பேண்ட்டோட அளவுலேருந்து எக்ஸ்ட்ரா டென் இன்ச்சஸ் நீங்கள் வைக்கணும். டென் இன்ச்சஸ் வந்து கேதரிங். அப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பகுதி தான் கால் பகுதியில் வந்து நம்ம சுருக்கங்கள் வச்சு மேலே தள்ளுறோம். அதே மாதிரி கேதரிங்க்கு கால் ஃபிட்டிங்காக இருக்கணும். காலில் வந்து கேதரிங் வைக்கும்போது கொஞ்சம் டூ இன்ச்சஸ் தையலுக்கு விடுங்க. ஒன் இன்ச்சஸ் ஸ்டிச்சஸ்க்கு போக ஒன் இன்ச்சஸ் லூஸ் விடுங்க. லென்த்து வந்து எயிட் இன்ச்சஸ் இல்லைன்னா டென் இன்ச்சஸ் நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து இங்கே வந்து டென் இன்ச்சஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். எயிட் இன்ச்சஸும் நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி இது இது ஃப்ரில்ஸ் வந்து இங்கே நார்மல் பேண்ட்டுக்கு வைக்கிற ஃபோர் இன்ச்சஸ் ஃப்ரில்ஸ் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து ஃபிட்டிங்காக வரும். கேதரிங் மாடலில் வந்து கால் வந்து ஃபிட்டிங்காக வரும். ஹைட்டு வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம டை டென் இன்ச்சஸ் வைக்கலாம். காலோட சுற்றளவுலேருந்து எக்ஸ்ட்ரா வந்து one inches loose, one and half inches இல்லைன்னா ஒன் இன்ச்சஸ் வந்து ஸ்டிச்சிங்க்கு விடலாம். ஸ்டிச்சிங்க்கு ஒன் இன்ச்சஸ் விட்டிங்கன்னா நைலக்ஸு அந்த மாதிரி சில்க்கு கிளாத்தில் நூல் வந்து ஈஸியாக பிரிஞ்சிட்டு வரும். பட்டியாலாக்கு என்ன வித்தியாசம்னா லென்த்து ஹைட்டு எல்லாம் அதே தான். ஹைட்டு வந்து பட்டியாலாக்கு வந்து கீழே வந்து மடிப்பு தனி பீஸ் பெல்ட்டு மாதிரி கொடுக்கணும். கீழே மடிப்புக்கு தனி பீஸ் ஃபோர் இன்ச்சஸ் கொடுத்து அதை மூணாக மடித்து காலை அட்டாச் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது பட்டியாலா மாடல். அதுக்கு வந்து ஃப்ரில்லு வந்து பார்த்திங்கன்னா எயிட் இன்ச்சஸ் வைக்கிறோம். எயிட் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வைக்கும்போது தான் கொசுவை மாதிரி நல்லா அழகாக வரும். அதே மாதிரி மற்றபடி ஹைட்டெல்லாம் அதே தான். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம டூ இன்ச்சஸ் ஹைட் எடு எடுக்கிறோம், அதாவது நாடாக்கு மடிப்புக்காக. காலோட சுற்றளவு வந்து அவங்க அளவுல இருந்து நீங்கள் வந்து ஃபோர் இன்ச்சஸ் வைங்க. ஃபோர் இன்ச்சஸில் ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து தையலுக்கு போக, ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் தையலுக்கு போக ரெண்டரை இன்ச்சஸ் வந்து அவங்க கால் சுற்றளவில் நல்லா லூஸ் கொடுத்து வைங்க. த்ரீ இன்ச்சஸ் கூட வைக்கலாம். பட்டியாலா வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும், அந்த மாடலே அதே தான். இன்றைய பதிவில் வந்து கேதரிங் மாடல், நார்மல் பேண்ட், பட்டியாலாவோட வித்தியாசம் நீங்கள் பார்த்துட்டீங்க. அடுத்து ஒரு பதிவு, இதை விட சிறப்பான ஒரு பதிவையும் தையல் பயிற்சியில் ஒவ்வொரு பகுதியாக நம்ம பார்க்கலாம். அப்புறம் கட்டிங் எப்படி பண்ணுறது, ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.